Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஷீரடி மிராக்களுடைய லாஸ்ட் பதிவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது உங்களுக்கு. அண்ட் இந்த வீடியோவில் வந்து எப்படி இந்த ஷீரடி ட்ரிப் பிளான் ஆச்சு, அண்ட் எனக்கு வந்து எப்படியெல்லாம் பாபா ஒரு பேட்டர்ன் வச்சுருக்காரு, நீ ஷீரடி வரப்போகிற அப்படிங்கிறத எப்படியெல்லாம் உணர்த்துவார் அப்படின்னும், எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு கிடச்சிது லாஸ்ட்டாக ஷீரடி விட்டு வந்ததுக்கப்புறம், அது எப்படி எதனால் அப்படிங்கிறதையெல்லாம் தான் பார்க்க போகிறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக்கும் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா? இதில் பாபாவுடைய இரண்டு கண்கள் இருக்குது. இந்த கண்கள் தான் பாபா வந்து எனக்கு வச்சிருக்கிற ஒரு பேட்டர்ன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? என்ன பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தா, இந்த கண்கள் வந்து எப்போல்லாம் என்னை தேடி வருதோ அப்போல்லாம் வந்து எனக்கு ஷீரடி ட்ரிப் அரேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து எனக்கு இருக்குது, பர்சனலி எனக்கு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரி அனுப்பியிருந்தாங்க. இதை அனுப்புனதும் அந்த மாதமே நாங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டோம். ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு ஷீரடிக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டைம் நான் ஷீரடி போகும்போது எனக்கு வந்து சுவாமி மெட்ராஸ்லேருந்து தீர்த்தம் வரும்போது ஒரு இதே போல் கண்கள் வந்து அவர் எனக்கு அனுப்புனார். அப்போ அது வந்ததுக்கப்புறம் அந்த மந்த்து ஷீரடி ட்ரிப்பை நாங்கள் வந்து பிளான் பண்ணுறோம். அண்டு பிளான் பண்ணோம், ஒரு ரெண்டு மாதத்தில் நாங்கள் ஷீரடி போயிட்டோம். அண்டு தேர்ட் டைமாக வந்து எனக்கு வேறு ஒருத்தர் மூலயமா இதே போல் ஒரு கண்கள் வந்தது. அந்த கண்கள் எப்போ வந்ததோ அப்போ இதே போல் ஷீரடி ட்ரிப் ஆச்சு. ஸோ ஃபோர்த் டைமாக இந்த வாட்டி இந்த கண்கள் வந்து எனக்கு எப்போ வரும் அப்படின்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஃபேக்ட் எனக்கு ஷீரடி போகணும் அப்படின்னு ஏக்கமாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி இருக்கும்போது இருக்கும் பட்சத்தில் இது வந்து பார்க்கலாம், நமக்கு வந்து இது ஒரு பேட்டர்ன் இருக்கே அப்படின்னு நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து சாய்வாக அப்படியே படுத்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். சரி, நமக்கு ஷீரடி ட்ரிப் வருமா போகுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வந்து இந்த அக்கல்கோட் மகாராஜோடைய சரித்ரா எங்கள் என் வீட்டு பீரோவில் இருக்குது. ஸோ இதை போய் எடு அப்படின்னு சொல்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் வருது. நான் டக்குன்னு எந்திரிச்சு மேலே போகிறேன், என் பெட்ரூமுக்கு போகிறேன், பீரோ ஓப்பன் பண்ணி அந்த புக்கை எடுக்கிறேன். அந்த புக்கை நான் ஏன் எடுத்தேன்னு எனக்கே தெரியலைங்க. சட்டுன்னு எடுக்கிறேன். அந்த புக்கை ஓப்பன் பண்ணால் அந்த புக்குக்குள்ளேருந்து கண்கள், இந்த கண்கள் இருக்கிற என்கிட்ட ஆல்ரெடி இருந்த ஒரு ஃபோட்டோ சுவாமி மெட்ராஸில் எனக்கு அனுப்புனாங்க பாருங்கள். அந்த அனுப்புன அந்த ஃபோட்டோ, அந்த கண்களுடைய ஃபோட்டோ வந்து அந்த புக்குக்குள்ளே நான் வச்சுருக்கேன். அப்போ அந்த புக்கை நான் ஓப்பன் பண்ணும்போது அந்த கண்கள் அதுக்குள்ளே இருக்குது. அது பொத்துன்னு கீழே விழுகுது. அதை எடுத்து பார்க்குறேன். அப்போ எனக்கு எந்த உணர்வும் இல்லை. நான் அதை எடுக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு அப்போ தான் அந்த ஃபோட்டோவை பார்க்குறேன். பார்த்துட்டு எடுத்து உள்ளே வைக்கிறேன். அப்போ எனக்கு பெருசாக எதுவும் தோணலை. ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா, ஓகே நமக்கு வந்து அது யாராவது அனுப்புவாங்க, வரும் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தேன். பட் அன்னைக்கு ராத்திரியே எனக்கு வேற ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரி வந்து எனக்கு ஒரு நீங்கள் ஷீரடிக்கு போவீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு போஸ்ட் அனுப்புகிறாங்க. இவங்க அனுப்பணும்போது எனக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. அப்போ நான் வந்து பாபா கிட்ட கேட்குறேன், என்ன பாபா நாங்கள் ஷீரடி வருவோமா இல்லையா தெரியலையே என்னென்னு அப்படின்னு நான் யோசனை பண்ணிகிட்டு இருந்தபோது அன்னைக்கு ராத்திரி எங்கள் அம்மாவுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தேங்காய், நிறையா மட்டை தேங்காய் இருக்குது. அந்த மட்டை தேங்காய் பார்த்து யாரோ கேட்குறாங்க, என்னது இது இவ்வளோ மட்டை தேங்காய் வச்சுருக்கீங்க எதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் நம்ம எல்லோரும் ஷிரடி போகிறோம்ல அதுக்காக தான், அதுக்கு கொண்டு போகிறதுக்காக தான் வச்சுருக்கேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. இந்த கனவு வந்ததும் தான் எனக்கு வந்து ஷாக்கிங்காக இருந்தது. ஏன் அப்படின்னா என்னை பொறுத்த மட்டில் என்னுடைய பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு டெய்லியுமே பாபா வருவார், கனவுல வந்து ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே தான் இருப்பார். ஆனால் நான் எப்போ ஷீரடியில் இருக்கிற மாதிரி எனக்கு கனவு வருதோ அப்போ நான் ஷீரடி போக போகிறேன் அப்படின்னு அர்த்தம். ஃபைன், இதுதான் எப்பயுமே எனக்கு நடக்கும். அது வரைக்கும் எனக்கு நான் ஷீரடியில் இருக்கிற மாதிரி கனவு வராது. ஒரு ஹார்ட்லி ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் ஆகுது நான் ஷீரடி போயின்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாலு மாதத்தில் எப்பயுமே பாபா என் கனவுல வந்தாலும் நான் ஷீரடியில் இருக்கிற மாதிரி கனவு எனக்கு வரவே வராது. பட் எப்போ நான் ஷீரடியில் இருக்கிற மாதிரி எனக்கு கனவு வருதோ அப்போ புரிஞ்சுக்கணும், அடுத்து நான் ஷீரடி போக போகிறேன் அப்படிங்கிறத பாபா எனக்கு உணர்த்துறாரு. அண்ட் இது ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு சரியாக இந்த கனவு வர்றதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி இந்த கண்கள் தான் முதல்ல என்னை தேடி வரும். இந்த கண்கள் முதல்ல எனக்கு எனக்கு வந்து இந்த கண்ணை காட்டுவார். இந்த கண்ணை நான் எப்போ பார்க்குறேனோ இல்லை ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த கண்கள் எப்போல்லாம் என் வீடு தேடி வருதோ அப்போ எனக்கு அடுத்ததே ஷீரடிக்கு போகிற மாதிரி கனவு கொடுப்பாரு. அடுத்தது உடனே பிளான் வந்துடும், அதாவது பிளான் வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். இதுதான் என்னுடைய என் லைஃப்பில் இப்படி தான் எப்பயுமே நடக்கும். இப்போ எனக்கு கனவு வரல, எங்கள் அம்மாவுக்கு வருது. அப்போ தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, நேற்று தானே நம்ம புக்கில் இருந்து இந்த கண்ணை பார்த்தோம் அப்படின்னு எனக்கு ஞாபகத்தில் வருது. அப்போ நான் கேட்டேன், எப்பயுமே எனக்கு தான் கனவு தருவீங்க, இந்த வாட்டி என்ன அம்மாவுக்கு கொடுத்துருக்கீங்க, அப்போ நேத்திக்கு அந்த புக்கிலேருந்து அந்த கண்கள் வந்து ஃபோட்டோவை காட்டினது நீங்கள் அதுக்கு தானா அப்படின்னு நான் கேட்குறேன். அன்னைக்கு விட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு எனக்கு வந்துருச்சு கனவு. என்னன்னா, நான் வந்து ஷீரடியில் இருக்கேன், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் கிட்ட கேட்குறேன், நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா, சாப்பாடு நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்குறேன். ஷீரடியில் நின்று கேட்குறேன் ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ். இந்த மாதிரி எனக்கு கனவு வந்ததும் எனக்கு வந்து ஷாக்கிங்காக இருந்தது, நம்ம யாரை கேட்குறோம் அப்படின்னு. ஏன்னா நாங்கள் அப்போ ஃபேமிலியோட நம்ம தான் போகணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோமாச்சே. அதனால அப்போ நான் வந்து சரி என்ன இப்படி கனவு வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எங்கள் நாங்கள் உடனே இந்த மாதிரி கனவு வந்துடுச்சு, நம்ம ஷீரடிக்கு பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஷீரடிக்கு பிளான் பண்ணிட்டோம். பிளான் பண்ணும்போது தான் பாபா வந்து சத்சரிதம் படிக்கும்போது எனக்கு நான் சொல்லியிருக்கேன், எனக்கு படிக்கும்போதே அவர் சொல்லுவார், சில சமயம் எனக்கு அந்த ஒரு இன்ட்யூஷனாக ஃபீல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அடுத்தடுத்து எனக்கு லீட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. நீ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீ வந்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதே சமயத்தில் ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர்ஸும் எனக்கு அதே விஷயத்த திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அப்போ தான் எனக்கு புரியுது, அப்போ சப்ஸ்கிரைபர்ஸை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறத தான் கனவுல வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் கிட்ட நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா அப்படின்னு எல்லாம் நம்ம கேட்குறோம், இதை தான் அவர் உணர்த்துறாரு போல அப்படின்னதும் ஒரு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபருக்கு அது இன்ட்யூஷனாகவே அவங்களுக்கு வந்திருக்கு. அக்கா நீங்கள் ஷீரடிக்கு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிற மாதிரி எனக்கு கனவு வந்தது, எனக்கு இன்ட்யூஷனாக ஃபீல் ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லும்போது என் கனவு எனக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓகே அப்படின்னு அப்போ தான் நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். அனௌன்ஸ் பண்ணதும் எல்லாமே நடக்க ஆரம்பிக்குது. ஓகேங்களா? அப்போ நான் சத்சரிதம் மூலயமா நான் பாபா கிட்ட உத்தரவு வாங்குறேன். என்ன பாபா இந்த மாதிரி நான் இப்படி தான் இதைத்தான் நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டு உத்தரவு வாங்கும்போது உத்தரவுன்னு அவர் சொன்னதுக்கப்புறம் தான் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். அனௌன்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நம்மளுடைய நான் என் கூட குரூப்பில் வந்த ஒரு சகோதரி, பெங்களூரை சேர்ந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. என்னன்னா அவங்க வந்து துவாரகாமாயில நானும் அவங்களும் சேர்ந்து துவாரகாமாயில பாபாவை கும்பிட்டுருக்கோம். இந்த மாதிரி, அதாவது ஷீரடியில் இருக்க துவாரகாமாயில. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நேற்று ராத்திரி எனக்கு நான் உங்கள் கூட ஷீரடியில் இருக்க மாதிரி கனவு வந்தது அப்படின்னும், அடுத்த நாளே நான் விழிச்சு பார்க்குறேன் நீங்கள் வந்து ஷீரடி கூட்டிகிட்டு போகிறேன்னு அனௌன்ஸ் பண்ணுறீங்க, ஸோ ஷாக்கிங்காக இருக்குது. அப்போ என்னை வந்து பாபா உங்கள் கூட ஷீரடிக்கு வர சொல்கிறாரு, எனக்கு முன்னத்த நாளே அதை உணர்த்திட்டாரு, ஸோ நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அந்த மெசேஜை வேணாலும் நான் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இதே போல் தான் நிறைய பேருக்கு வந்து பாபா பர்சனலாகவே உணர்த்தியிருக்காரு என் கூட வரணும்னு. அப்படி தான் இந்த குரூப் வந்து செட் ஆகுச்சு. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி பாபா வந்து இந்த கண்கள் எங் என் புக்கில் இருந்த கண்களை போய் தேடி போய் அதை எடுத்து என்னை பார்க்க வச்சுருக்காரு. ஸோ அதை பார்த்ததும் கனவு வருது, கனவு வந்ததும் டேட் ஃபிக்ஸ் ஆகுது, டேட் ஃபிக்ஸ் ஆனதும் ட்ரிப் வந்து எல்லாமே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்படி தாங்க இந்த கண்களுக்கும் எனக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து இப்படி தான். எப்பயுமே இந்த கண்கள் என்னை தேடி வராது. நான் அவ் ரொம்ப ரேராக தான் இந்த கண்களை பார்ப்பேன். ஆனால் ஒரு ஹ ஒரு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழித்து திடீர்னு தான் எ என்னைக்கு நான் இந்த கண்ணை பார்க்குறேனோ, இந்த கண்களை அவர் கண்களை நான் பார்த்ததும் எனக்கு வந்து ஷிர்டி ட்ரிப் வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். இது வந்து என்னுடைய பேட்டர்ன். ரொம்ப நாளாக இது சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆகி இந்த குரூப் ட்ரிப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஈவன் நான் ஒவ்வொரு ஹோட்டல்லேருந்து, ரூம்லேருந்து, வெஹிக்கல்லேருந்து, ஃபுட்டு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து அவரே எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. அண்டு அண்டு ஆரத்தி பண்ணணும், சத்சரிதம் படிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எனக்கு அவர் ஆர்டர் போட்டுக்கிட்டே வந்தார். அதுபடி தான் நாங்கள் வந்து இதை செஞ்சோம். ஸோ ஸோ எனக்கு எப்பயுமே பாபாவுடைய திருமுகத்தை பார்க்குறத காட்டிலும் இந்த கண்களை பார்த்தாலே எனக்கு கண்ணுலேருந்து கண்ணீர் வழிந்தோடும். அவ்வளவு பிடிக்கும் எனக்கு இவருடைய கண்கள். இந்த இரண்டு கண்ணை வந்து பாபாவுடைய திருமுகத்தை பார்ப்பதாலேயே நம்மளுடைய கர்ம வினைகள் கழியும். இதை நம்ம சத்சரத்தில் படிச்சிருப்போம், இதை மனசில் வச்சுக்கோங்க. அவருடைய திருமுகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால கூடவே நம்மளுடைய கர்ம வினைகள் கழியும். அதில் ரொம்ப ஸ்பெஷல் இந்த இரண்டு கண்கள். ஷீரடி மண்ணில் அவரை வந்து பார்த்தோன்னா எங்கே நின்று பார்த்தாலும் அவர் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும். நம்மளை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து வான்னு சொல்கிற மாதிரி சிரிக்கிற மாதிரி இருக்கும். அது என்னன்னே தெரியலைங்க, எனக்கு அவ்வளோ ஸ்பெஷலுங்க இந்த கண். ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க எனக்கு இவருடைய இந்த இரண்டு கண்களை வந்து பார்க்க சொன்னால் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அண்டு இதே போல் லாஹிரி மகாசயருடைய கண்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டு பேர்த்துடைய கண் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த கண்ணுக்கும் எனக்கும் இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஸோ ஸோ எப்பயுமே நான் வந்து ஷீரடி போகணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன்னு வைங்களேன், ஆசைப்பட்டேன்னு வைங்களேன், நான் எதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன் தெரியுங்களா? இந்த கண்ணு என்னை தேடி வரணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா இது வந்து அவருடைய இன்விடேஷன் மாதிரி எனக்கு இது வந்து அவருடைய இன்விடேஷன் எனக்கு. ஸோ இவருடைய கண் எப்போ வரும், எப்போ என்னை தேடி வரும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணுவேன். ஸோ அது ஒரு அழைப்பு மணி மாதிரி அது எனக்கு. அது வந்துருச்சு அப்படின்னா அவர் என்னை ஷீரடிக்கு அழைக்க போகிறாரு அப்படின்னு அர்த்தம். அதாவது நான் உன்னை ஷீரடிக்கு அழைக்க போகிறேன் அப்படின்னு அவர் எனக்கு சொல்கிறதான் அர்த்தம். இது இது வரைக்கும் மாறாமல் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு தடவையும் இது மாறாமல் எனக்கு இப்படியே தான் நடக்குது. ஸோ இப்போ வந்து நாங்கள் ஷீரடி போயிட்டு வர்றோம். வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு பார்சல் வருது. அந்த பார்சல் யாரோ நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அனுப்புனாங்க. ஆனால் எனக்கு தெரியலை பாருங்கள், எங்கேருந்துடா இந்த பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். எங்கள் ஸ்க்ரீனை பாருங்கள், இந்த பார்சல் தான் கரெக்டாக வந்து நாங்கள் ஷீரடி விட்டு வந்த அன்னைக்கு எங்களுக்கு இந்த பார்சல் வருது. என்னன்னு பார்த்தா இதில் ஒரு மார்பிளால் ஆன பாபாவுடைய பாதங்க நல்லா கனமாக பெருசாக இருக்குது. கோயிலெல்லாம் இருக்குல்ல அந்த சைஸில் இருக்குது. இது யாரோ நம்ம சப்ஸ்கிரைபர் அனுப்பியிருக்காங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது எனக்கு. இப்போ இந்த பாதம் பார்த்தீங்கன்னா பார்க்க அப்படியே நம்ம நாகாசாய் கோயிலில் இருக்க பாருங்க ஒரு பாதம், எல்லா கோயிலையும் இருக்கும் மார்பிள் பாதம், சேம் அதே மாதிரி இருக்கு. நல்லா கனமாக வெயிட்டாக பெருசாக இருக்குது. ஓகே, இப்போ இதை வந்து யார் அனுப்புனா எல்லாமே எனக்கு தெரியும். ஏன்னா அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஷீரடி போகிறதுக்கு முன்னாடி நாகாசாய் கோயிலில் போய் பாபாவுடைய பாதத்துக்கு சந்தனம் வச்சிங்க இல்லையா, அப்பத்துலேருந்து எனக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் கொடுக்கணும்னு தோணிக்கிட்டே இருந்தது. அண்ட் பாபா வந்து எனக்கு ஒன்றுக்கு ரெண்டு தடவை எனக்கு அவர் கொடுத்த க்ளூ எதுன்னு பார்த்தா இந்த பாதம் தான். ஸோ யோசிக்காமல் நான் டக்குன்னு என்ன பண்ணிட்டேன்னா அமேசான்லேருந்து இது உங்களுக்கு ஆர்டர் போட்டேன். ஆனால் நான் ஆர்டர் போட்ட அன்னைக்கு தான் நீங்கள் ஷீரடிக்கு கிளம்புறீங்க. நான் பயந்துட்டேன். அப்போ தான் தெரிஞ்சுது எனக்கு நீங்கள் ஷீரடி போகிறீங்கன்னு. ஸோ இது எப்படிடா இது போய் ரிட்டன் வந்துருமோ அப்படின்னு நான் பயந்துக்கிட்டே பாபா கிட்ட சொன்னேன். ஆனால் பாபா பாருங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் ஷீரடி போயிட்டு வர்ற வரைக்கும் அதை ஹோல்டு பண்ணி நீங்கள் வந்த அன்னைக்கு உங்களுக்கு கரெக்டாக ரிசீவ் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நான் வந்து இதை பாதத்தை பார்த்து ஃபீல் பண்ணதை காட்டிலும் எங்கள் அம்மா இதை பார்த்ததும் பயங்கரமாக அழுதாங்க. அங்கே தான் மிராக்கலே. ஏன்னு பார்த்தா எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து டெய்லியுமே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பாபாவுடைய காலை அமுக்கி விடுவாங்க. அமுக்கி மனதளவில் அது மா அதாவது ஆத்ம பூஜைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆத்ம பூஜையும் ஆத்ம சேவையும் செய்கிற பழக்கம் எங்கள் அம்மாவுக்கு இருக்குது. தியானம் பண்ணுவாங்க. தியானத்திலேயே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாபாவுடைய பாதத்துக்கு புஷ்பம், அதாவது தங்க புஷ்பம், வெள்ளி புஷ்பம் போட்டு அண்ட் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம் எல்லாமே பண்ணுற மாதிரியும் புஷ்பமெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இரவு தூங்கும்போது அவங்க அவருடைய காலை அமுக்கி விடுற மாதிரி அவங்க தியானத்திலேயே அதை வந்து ஒரு ஆத்ம பூஜையாக செய்வாங்க. ஆத்ம சேவை, அதாவது அதை கற்பனையாக அதை செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கையில் பாபாவுடைய பாதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் அந்த பாதத்துக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரியும் பாபாவுடைய ஒரிஜினல் பாதம் நான் சொல்கிறது, அவங்க பாபாவுடைய ஒரிஜினல் பாதத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரியும் அதுக்கு சந்தனம் பொட்டெல்லாம் வச்சு தங்க புஷ்பம் வெள்ளியில் எல்லாத்தையும் அவருடைய பாதத்துக்கு போட்டு அதுக்கப்புறம் அவருடைய காலை அமுக்கி விடுவாங்க. இதை வந்து அவங்க தியானத்திலேயே அப்படி செய்வாங்க. செய்யறத வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இன்ன வரைக்கும் எனக்கே தெரியலைங்க. இதை பார்த்ததும் அவங்க அழோ அழுன்னு அழறாங்க, அழோ அழுன்னு அழறாங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆசை இது அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு வீட்டில் ஒரு குட்டி பாதம் இருக்குங்க. அந்த குட்டி பாதம் உடஞ்சிருந்தது. அண்ட் ஷீரடியில் எங்கள் அம்மாவுக்கு இந்த நான் சொன்னேன் இல்லையா, பெங்களூரை சேர்ந்த ஒரு சகோதரி, அவங்க இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் கனவு வந்துச்சுன்னு, அவங்க வந்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு பாதத்தை கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன பாதம்னா குட்டியாக ஒரு பாதம், நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாதத்தை எங்கள் அம்மாவுக்கு கிஃப்ட் பண்ணும்போது எங்கள் அம்மா நினச்சாங்க, ஆஹா பாபா உங்களுக்கு டெய்லியும் நான் பூஜை பாதம் கால் அமுக்கி விடுவேன், காலுக்கு அபிஷேகம் பண்ணுவேன், பொட்டு வைப்பேன், என்னுடைய மனசளவில் நான் அதை உங்களுக்கு பண்ணுவேன், அதுக்காகவே எனக்கு இதை கொடுத்தீங்களா, நான் இதை என் ஹேண்ட்பேக்லேயே வச்சுருக்கேன், எப்பயுமே நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து சந்தோஷமாக அதை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஆனால் வீடு தேடி வரும்போது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பாதம், கோயிலில் இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய பாதமே எங்கள் வீட்டுக்கு கிஃப்டாக வந்திருக்கு. அது எங்கள் அம்மாவுக்காக தான் வந்திருக்கு அப்படிங்கிறத எங்கள் அம்மா சொல்லி தான் எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருந்தது. ஸோ பாருங்கள், ஷீரடியில் ஒரு குட்டி பாதத்தை கிஃப்டாக கொடுத்து இந்த பாதத்தை வந்து ஒரு குறிப்பாக கொடுத்துருக்காரு. உனக்கு இந்த பாதம் உன்னை தேடி வரப்போகுது, ஏன்னா பாபாவுக்கு அவங்க செஞ்ச சேவைக்கு கிடைச்ச பலன் பாக்கியம், அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக அவங்க நினச்சாங்க. அது வந்து அதை கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கே கண்ணுலேருந்து கண்ணீராக வந்தது. இப்போ அந்த குட்டி பாதத்தை ஹேண்ட்பேக்கில் வச்சுருக்காங்க. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்ம பூஜைக்கு சக்தி அதிகம். நீங்கள் எவ்வளவு காசு கொடுத்து பொருளாக வாங்கி அதை அபிஷேகமாக பண்ணாலும் கடவுள் உங்கள் உள் மனசை தான் பார்க்குறாரு. நம்ம இவ்வளோ காசு கொடுத்து செலவு பண்ணிட்டோமே, இவ்வளோ வாங்கிட்டோமே, இவ்வளோ காசு செலவு பண்ணிட்டோமே நீங்கள் நினச்சி வாங்கி அபிஷேகம் பண்ணால் அதுக்கு பலன் இல்லை. ஆனால் என்கிட்ட எதுவுமே இல்லை பாபா, ஆனால் ஒரு நல்ல மனசு இருக்குது, உங்கள் மேலே காட்டுற அன்பு என்கிட்ட நிறையா இருக்குது, அந்த அன்பு வச்சு நான் மனசளவில் உங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறேன், ஆத்ம பூஜை பண்ணுறேன், ஆத்ம சேவை பண்ணுறேன் அப்படின்னு ஆத்மார்த்தமாக உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் ஒரு சேவையை செஞ்சு கற்பனையில் நீங்கள் செஞ்சாலும் அந்த சேவை அவர் போய் சேருது. நீ செஞ்ச சேவை என்னை வந்து சேர்ந்துருச்சு, நீ தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி எனக்கு காலமுப்புவ, எனக்கு அபிஷேகம் பண்ணுவ, அதையெல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறத இந்த பரிசு மூலயமா அவர் வந்து உணர்த்தியிருக்காரு பாருங்க. அதை நான் ஏற்றுக்கிட்டேன், என்னை வந்து சேர்ந்துருச்சு அப்படிங்கிறத அவர் வந்து இந்த கிஃப்ட் மூலயமா உணர்த்தியிருக்காரு பாருங்க. அதனால என்கிட்ட காசு இல்லை, வசதி இல்லை, நான் வந்து இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறேன், பாபாவுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறேன் அப்படின்னு எல்லாம் நினச்சி யாருமே பெருமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த க காஸ்ட்லியான பொருள் விரும்புறதே கிடையாது. அவர் விரும்புறது உண்மையான பக்தி, உண்மையான அன்பு, ஆத்ம பூஜை, ஆத்ம சேவை. உங்கள் ஆத்மா, அந்த ஆன்மா வந்து உள்ளுக்குள்ள என்ன நினைக்குது, எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கு, அதை தான் பார்ப்பாரே தவிர நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு அவர் பார்க்க மாட்டாரு.
ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, காசை விட பணத்தை விட இந்த உலகத்தில் இருக்கிற காஸ்ட்லியான எல்லா பொருளை விடவும் வலிமை வாய்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆன்மா. உங்கள் ஆன்மாவுக்கு சக்தி அதிகம், உங்கள் எண்ணங்களுக்கு பவர் அதிகம். அந்த எண்ணத்தை சரிவர உபயோகப்படுத்துங்க. உங்கள் உள்ளத்தில் பாபாவை நிறுத்துங்க, உள்ளத்தில் பூஜை பண்ணுங்க, உள்ளத்தில் அவருக்கு சேவை செய்யுங்க, உள்ளத்தளவில் அவர் மேலே அன்பு காட்டுங்க. அதை தான் அவர் பார்க்குறாரே தவிர நீங்கள் செலவு எவ்வளவு பண்ணுறீங்க, எவ்வளோ காசு கொடுத்து வாங்குறீங்க, இல்லை காசே கொடுத்து எதுவுமே வாங்கலை அப்படிங்கிறதுக்காகவும் உங்ககிட்ட அவர் கோச்சிக்க மாட்டார். நீங்கள் தங்கம் வைரம் வைடூரியம்னு தூக்கி கொடுக்கறதுனால உங்களுக்கு அவர் நிறையா பலன் கொடுப்பாரு அப்படின்னும் நீங்கள் சொல்லவே முடியாது. நீங்கள் எதை செய்தாலும் உண்மையான பக்தி உங்கள் உள்ளத்தில் இருக்கான்னு அவர் பார்ப்பாரு. அந்த உள்ளத்தளவில் அவர் இங்கே பூஜை பண்ணாலும் அதுக்கு பிரதிபலன் நிச்சயம் உண்டு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிற. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.